இந்த படத்தில் உள்ள முக்கோணங்கள் எண்ணிக்கை என்னன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நாங்கள் வழமையாக பார்க்குற மாதிரி முதல் மூன்று கேள்வியை பார்த்துட்டு நாலாவது கேள்வியை பார்ப்போம். அதை வச்சுக்கொண்டு ஐந்தாவது கேள்வி இதில் உள்ள முக்கோணங்கள் எண்ணிக்கை நீங்கள் எண்ணி போடக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த ரெண்டு கேள்வியும் பார்த்துட்டு நாலாவது கேள்வியை பார்ப்போம். மூன்று கேள்வியும் பார்த்துட்டு நாலாவது கேள்வியை பார்ப்போம். முதலாவது கேள்வியை பார்த்தோம்னா இதே மாதிரி ஒரு கேள்வி ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதில் உள்ள முக்கோணங்கள் எண்ணிக்கை இதை நாங்கள் எண்ணியே சொல்லலாம். இதில் பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மூன்று நாலு சின்ன முக்கோணங்கள் இருக்கா, அதோடு சேர்த்து பெரிய முக்கோணத்தையும் கணக்கெடுத்தா அஞ்சு முக்கோணம் இருக்கு. இது ஒரு முக்கோணம், குட்டி மு சின்ன முக்கோணம், ரெண்டாவது சின்ன முக்கோணம், மூன்றாவது சின்ன முக்கோணம், அதே மாதிரி நடுவு இருக்கிறது நாலாவது சின்ன முக்கோணம், பெரிய முக்கோணத்தை சேர்த்து ஐந்து முக்கோணங்கள் இதில் இருக்கு. அதே மாதிரி இதுக்கு நாலாவது படத்துக்கு எத்தனை முக்கோணம் இருக்குன்னு நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ரெண்டாவதையும் பார்ப்போம். ரெண்டாவது பார்த்தோம்னா இங்கே ஐந்து முக்கோணம் இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும் பெரிய முக்கோணம் இருக்குது, அதுக்குள்ள சிறிய முக்கோணம் இருக்குது, அதுக்கு முள்ள இன்னொரு சிறிய முக்கோணம் இருக்குது. இதே கேள்விக்குத்தான் இங்கே கோடு போட்டு நாலாவது கேள்வியாக இருக்குது. அதையும் இப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல பெரிய முக்கோணத்துக்குள்ள ஒரு சிறிய முக்கோணம் இருந்தா, பெரிய முக்கோணத்துக்குள்ள பெரிய முக்கோணத்துக்குள்ள ஒரு சிறிய முக்கோணம் இருந்தா அதால ஒரு ஐந்து வந்தது. முதலாவது படத்துல இருக்குது, இதுல இருக்குது ஐந்து வந்தது. அதே மாதிரி இந்த சின்ன முக்கோணத்தை அதுக்குள்ள ஒரு சிறிய முக்கோணம் இருக்கு. அதாவது ரெண்டாவது சிறிய முக்கோணத்துல அதுக்குள்ள ஒரு சிறிய முக்கோணம் இருக்குது. இந்த சிறிய முக்கோணத்துக்குள்ள அதுக்குள்ள ஒரு சிறிய முக்கோணம் இருக்கு. இப்போ இதால வரப்போறது தெரியும் எங்களுக்கு. இதை ஒரு முக்கோணம் எடுத்தோம்னா இதுக்குள்ள ஒரு சிறிய முக்கோணம் இருக்குது. இதால வரப்போறதும் ஐந்து தான் வரப்போறது. ஆனா இங்க ஐந்து வராது. ஏனென்றா இந்த பச்சை பெரிய முக்கோணம்ன்றது, இந்த கருப்பு கலர்ல இருக்க பெரிய முக்கோணம்ன்றது முதல்ல நாங்கள் எண்ணிட்டோம். இந்த பெரிய முக்கோணத்திலேருந்து கணக்கெடுக்க இதையும் கணக்கெடுத்துருவோம். என்னடா உள்ளுக்கு இருக்கிறது இங்கே உள்ளுக்கு இருக்கிறது கணக்கெடுத்தினாங்க முதலாவதுல. அதே மாதிரி இதை கணக்கெடுத்துருவோம். இப்போ திரும்ப ரெண்டாவது கணக்கெடுக்கும் போது இந்த இதை பெரிய முக்கோணமாக நினைச்சு கொண்டு எடுக்கும் போது உள்ளுக்கு இருக்கிறத எல்லாத்தையும் எடுப்போம். அதோட இந்த பெரிய இந்த முக்கோணத்தையும் கணக்கெடுத்துருவோம். அதனால நான் ஐந்து முக்கோணம் வராது, நாலு முக்கோணம் தான் வரும். அதாவது ஒரு பெரிய முக்கோணத்துக்குள்ள ஒரு சிறிய முக்கோணம் பிரிச்சு சென்றா பிரிக்கிறதால ஒரு நாலு முக்கோணம் வரும். பெரிய முக்கோணத்தோடு சேர்த்து ஐந்து முக்கோணம் இருக்கு. இப்போ இந்த பெரிய முக்கோணம் ஒன்று இருக்குது, பிரிக்கிறதால ஒரு நாலு வரப்போது, உள்ளுக்கு இருக்கிறது பிரிக்கிறதால இன்னொரு நாலு வரப்போது, மொத்தமாக கூட்டணும். கூட்டினோம்னா எங்களுக்குரிய விட வந்துடும். பெரிய முக்கோணம் ஒன்று உள்ளுக்க பிரிக்கிறதால நாலு, இன்னொன்று பிரிக்குது நாலு, மொத்தமாக கூட்டி விட்டா ஒன்பது முக்கோணங்கள் இருக்கு. இதில் ஒன்பது முக்கோணம் இருக்குது. அதாவது ஒரு பெரிய முக்கோணத்தை ஒரு சிறிய முக்கோணம் பிரிச்சுண்டா ஐந்துன்னு போடுவோம். அதுக்குள்ள ஒரு பிரிவு வந்துச்சுண்டா அதால ஒரு நாலுன்னு போடுவோம். இதைத்தான் ஞாபகம் வச்சுக்கொண்டாங்க. இதுக்கு உள்ள ஒரு பிரிவு வந்தால் இன்னொரு நாளை கூட்டுவோம் நாங்கள். இதுக்கு உள்ளே ஒரு பிரிவு வந்தால் இன்னொரு நாளை கூட்டணும். இப்போ நாங்கள் இங்கே பார்ப்போம்.
அதை பயன்படுத்தி நாங்கள் இதை செய்யலாம். ஒரு பெரிய முக்கோணம், அதுக்குள்ள ஒரு சிறிய முக்கோணம், அப்போ ஐந்து முக்கோணம் வரும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தோம்னா இங்கேயும் ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவுகளை அடிப்படையாக வச்சுக்கொண்டு நாங்கள் முக்கோணங்களை கணக்கெடுக்கலாம். அதுக்கு என்ன செய்யணும்னா ஒன்றும் இல்லை, நாங்கள் ஏற்கனவே முதலாவது காணொலி போட்டாங்க. இப்படி ஒரு முக்கோணம் இருந்துச்சுன்னா இதில் இருக்க முக்கோணங்கள் எண்ணிக்கை பார்க்கறதுக்கு ஒரு சமன்பாடு மூலம் பார்க்கணும்னு பார்த்தாங்க. எத்தனையா பிரிக்கப்பட்டிருக்கோ ரெண்டையும் கூட்டி விட்டா செய்யண்டு அப்படியும் செய்யலாம். அல்லது இலக்கத்தை போடலாம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஐந்தோட ஆறை கூட்டினோம்னா இதுக்குரிய விட வந்து பதினோரு முக்கோணம் இருக்கு. இந்த மெத்தடில் செய்கிறது முதலாவது வீடியோவில் போட்டோம், அதை பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும் அல்லது பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதை பயன்படுத்தி நாலாவது கேள்வியை நாங்கள் பார்க்க போகிறோம். நாலாவது கேள்வியும் அதே மாதிரியே நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். இப்போ நாலாவது கேள்வி செய்கிறதுக்கு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு பெரிய முக்கோணத்தை ஒரு பெரிய முக்கோணத்தை ஒரு உள்ளுக்கு ஒரு முக்கோணம் பிரிக்கிறதால வரப்போகிறது ஐந்து, அதுக்குள்ளேயும் ஒரு முக்கோணம் பிரிக்குது, அதுக்குள்ளேயும் ஒரு முக்கோணம் பிரிக்குது, அதால் வரப்போகிறது ஒரு நாலு, அதுக்குள்ளேயும் பிரிச்சுன்னா இன்னொரு நாளை கூட்டுவோம். ஆனால் இங்கே பிரிக்கல, அதனால அது தேவையில்லை. ஏன்னா ஐந்தாவது கேள்வி அதுக்குள்ளேயும் பிரிச்சிருக்கு, அதனால இன்னொரு நாளை கூட்டணும்னு நினைக்கிறேன் ஐந்தாவதுக்கு. அதை நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் வழமையாக இதுக்கு பிரிச்சிருக்கிறபடியாக குறுக்கவும் இப்படி பிரிச்சிருக்குது, இப்படியும் ஒரு பிரிவு இருக்குது, அதனால அதுக்கும் இலக்கத்தை போடுவோம். மூன்றாவது கேள்வி செய்த மாதிரி இப்போ ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறாக பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் எல்லாத்தையும் கூட்டணும். முதல்ல ஒரு ஐந்து வருது, பெரிய முக்கோணத்தை சிறிய முக்கோணம் பிரிக்கிறதால ஐந்து வருது. அடுத்தது இந்த சிறிய முக்கோணத்துக்குள்ள ஒரு சிறிய முக்கோணம் பிரிக்குது, இதை பெரிய முக்கோணம் வச்சுக்கொண்டு ஒரு சிறிய முக்கோணம் பிரிக்குது, அதால் ஒரு நாலு வருது. அதோட இந்த இலக்கங்கள் ரெண்டு மூன்று ஆறு வரைக்கும் இருக்குது. இப்போ இதை கூட்டி விட்டோம்னா பதினைந்து முக்கோணம் இருக்குது. நாலாவது கேள்வியில் வந்து பதினைந்து முக்கோணங்கள் இருக்குது. இதுக்குள்ளேயும் ஒரு பிரிவு வந்துச்சுன்னா இன்னொரு நாளை கூட்டணும். அதுதான் இங்கே ஐந்தாவது கேள்வியாக இருக்குது. இதுக்குரிய விட என்ன வரும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவது பெரிய முக்கோணத்தை சிறிய முக்கோணம் பிரிக்குது, அதால் ஒரு ஐந்து வரும், உங்களுக்கு தெரியும். அடுத்தது இதை பெரிய முக்கோணமாக எடுத்தா அதுக்குள்ள ஒரு சிறிய முக்கோணம் பிரிக்குது, அதால் ஒரு நாலு வரும். இப்போ இந்த இந்த சிறிய முக்கோணத்தை பெரிய முக்கோணம் எடுத்துக்கொண்டு சிறிய முக்கோணத்தை சிறிய முக்கோணத்தை பெரிய முக்கோணம் எடுத்துக்கொண்டு இன்னொரு முக்கோணம் பிரிக்குது, அதால் இன்னொரு நாலு வரும். அதுக்கு பிறகு இங்கே பிரிக்கப்பட்டிருக்க பிரிவு இதுக்கு ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ரெண்டு இலக்கம் போட்டால் சரி. அப்போ இன்னொரு ஆறு வருது. இவ்வளோத்தையும் கூட்டினா இதுக்குரிய விட வந்துடும் என்று எல்லாருக்கும் தெரியும். இது இந்த கூட்டுத்தொகை என்ன, அதாவது ஐந்தாவது கேள்விக்குரிய விடை என்னன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வினாக்களை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். இதுக்குரிய விடை என்ன வரும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
இவ்வளோத்தையும் கூட்டினாலே அதுக்குரிய விடை வந்துடும். முதலாவது விட ரெண்டாவது விட ரெண்டு விட தாரன். அதில் எந்த விட பொருத்தமாக இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவது விட வந்து பத்தொன்பது, முதலாவது விட வந்து பத்தொன்பது, அதே மாதிரி ரெண்டாவது விட வந்து இருபத்தி ஒன்பது. இதெல்லாம் சின்ன கேள்வி தான், ஏற்கனவே சொல்லிட்டோம். அதை கூட்டி விட்டால் சரி. சரியான விட இதில் எந்த விட பொருத்தமாக இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொலி சந்திக்கக்கூடியதாக இருக்கும். இதே மாதிரி வேறுபட்ட வினாக்கள் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாங்கள் இதே மாதிரி தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வினாக்களோட சந்திப்போம். நன்றி.